இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளை நம்புபவர்களை கடவுள் காக்கின்றார். பதிலுரை பாடலுடைய பல்லவியானது, ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், அவர் ஒருபோதும் நெகிழ மாட்டார். அப்படி என்று சொன்னால் முதல் வாசகத்தில் அசிரிய நாட்டை மிக கடினமாகவே கடிந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் அசிரிய நாட்டு அரசன், அசிரிய நாட்டினுடைய மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருப்பதை போன்று நமக்கு காட்டப்படுகின்றது. அவருடைய வாழ்க்கை, அவருடைய நம்பிக்கை எல்லாம் கடவுளை விட்டு அகன்ற நிலையிலே அவர்களுடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்பதனாலே அசிரிய நாட்டை அதிகமாகவே கடிந்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே கடவுள் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிட மாட்டார். யாரெல்லாம் கடவுளை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் கடவுளை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவரை கடவுள் காக்கின்றார், வழி நடத்துகின்றார். நற்செய்தியிலே அதனுடைய உன்னதமான வெளிப்பாட்டை நம்மால் உணர முடிகின்றது. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். கடவுளை நம்புபவர்களை ஒரு குழந்தையாக இங்கு சித்தரித்து காண்பிக்கப்படுகிறது. குழந்தை உள்ளத்தோடு திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தமாக இருக்கக்கூடியவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக கருதப்படுகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இறைவனின் திருவுளம், இறைவனின் திட்டம் மறைக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அனைவரும் தங்களுடைய அறிவை, ஞானத்தை, திறமையை, ஆற்றலை மையப்படுத்தி முக்கியப்படுத்தி அதை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திறந்த உள்ளத்தோடு கடவுளுடைய திருவுளத்தையும் ஆவிக்குரிய செயல்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய புத்தி மந்த நிலையில் இருப்பதை நாம் பார்க்கப்படுகின் நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த நிலையில்தான் கடவுள் கடவுள் யாரெல்லாம் கடவுளை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து தங்கள் வாழ்க்கையை, தங்கள் செயல்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களைத்தான் குழந்தைகள் என்று ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியில சொல்லுகிறார். ஆக அசிரிய நாட்டு மக்கள், அரசன் அனைவரும் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள். கடவுளை விட்டு வெகு தொலைவில் சென்ற அவர்களுடைய வாழ்க்கை இருந்ததை, விருப்பத்தில் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அந்த நிலையிலிருந்து தான், இந்த பின்னணியிலிருந்தான் ஆண்டவர் இயேசு இந்த அற்புதமான வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நமக்கு பல திறமைகள் இருக்கலாம், நாம் நமக்கு பல வசதிகள் வாய்ப்புகள் இருக்கலாம், நல்ல நிலையில் இருக்கலாம். நாம் எப்படி இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை நிறைவு பெறுகிறது.
கடவுளை நம்புகிற பொழுதுதான் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க முடியும் என்பதை இன்றைய நற்செய்தியிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விஞ்ஞ விந்தை அறிவியல் விந்தைகள், அறிவியல் முன்னேற்றங்கள், பல்வேறு விதமான கண்டுபிடிப்புகள் என்று பல நிலைகளிலே மனிதன் பறந்து செல்லுகின்றான். பல விதமான அற்புதமான கண்டுபிடிப்புகளிலே அவன் பறந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒன்று மட்டும் மறந்துவிடக்கூடாது, எந்த நிலையில் அவன் இருந்தாலும், எதை கண்டுபிடித்தாலும், எந்த நிலையில் அவர் உயர்ந்திருந்தாலும், ஆனால் கடவுளுடைய அனுகிரகம் இல்லை என்று சொன்னால் அனைத்தும் பொய்த்து போய்விடும். இது தனிப்பட்ட வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, எந்த வாழ் பணி வாழ்விலும் சரி, எந்த நிலையிலும் கடவுளுடைய ஆசீர்வாதம், நாம் கடவுளுடைய திட்டத்தால் மட்டுமே நாம் வெளி நான் அனைத்தையும் செய்ய முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நிறைய படைப்பாளிகள், நிறைய சாதனையாளர்கள், நிறைய திறமையாளர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கடவுளுடைய சித்தம், கடவுளுடைய திட்டம். ஒரு விளையாட்டு வீரரை பாருங்களேன், அவர் முடித்த பிறகு தன்னுடைய திறமை என்பதை விட ஒன்று வானத்தை பார்ப்பார் அல்லது சிலுவையை போடுவார். உழைப்பு அவருடையது தானே. எல்லாம் முடிந்த பிறகு கூட அந்த கடவுளுடைய சித்தம்தான் எனக்கு இந்த அளவிற்கு மனநிறைவோடு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். நிறைய பல்வேறு சாதனையாளர்களும் நாம் பார்க்கின்றோம். கடவுளுடைய அனுகிரகம் மட்டுமே என்னை நான் இந்த நிலையில் இருப்பதற்கு உதவியது என்று சொல்லுகிறோம். இன்னொரு புறமும் பார்க்கிறோம், கடவுளை காணாத, கண்டுகொள்ளாத நிலையில், கடவுளை பற்றி யோசிக்காத நிலையில் இருக்கக்கூடியவர்களும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். என்னுடைய திறமை, என்னுடைய உழைப்பு, நான் முன்னேறினேன் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் இருக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். ஆனால் இப்படியான மனிதர்கள் மத்தியிலே உண்மையான மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்க முடியாது. ஆகவே நாம் ஒவ்வொருவருமே கடவுளிடத்தில் திறந்த மனதோடு, ஒரு குழந்தைக்குரிய உள்ளத்தோடு நாம் அணுகுகிற பொழுது நாம் உண்மையான ஆசீர்வாதங்களை பெறுகின்றோம். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய எல்லாருடைய வாழ்விலும் கடவுள் என்னோடு இருக்கிறார், கடவுள் என்னை வழி நடத்துகிறார், கடவுளுடைய ஆசீர்வாதம் என்னை என்னுடைய பணியிலே, என்னுடைய செயலிலே எப்பொழுதும் இருக்கிறது என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை நம் எல்லாருடைய வாழ்விலும் இருக்கிற பொழுது நாம் உண்மையாகவே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க அனுபவிக்கும் நிலையில் இருக்க முடியும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே சிந்தித்தவர்களாக கடவுளிடத்தில் நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுப்போம். கடவுளுடைய நம்பிக்கையிலே நம் அனைவருடைய செயல்களையும் எண்ணங்களையும் வைப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கவும் வழிநடத்தவும் இப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.